வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு மூன்று நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டார் தான். வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 150க்கு மேலே இருக்குது. இதற்கான விவரங்களை வாங்க பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Gender category both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 35 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்குது. First one Vallam, second one Padappai. இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டில் நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறவங்க, இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டார் ஆட்டோமொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா டைரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஷிஃப்ட் பேசிக் female கேண்டிடேட் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். ஒர்க்கிங் டேஸ் வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. சண்டே உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஆண்களுக்கு 18,000 வரைக்கும் இருக்குது. ஃபீமேல் கேண்டிடேட் பெண்களுக்கு 16,000 வரைக்கும் கிடைக்கும். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்கமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. கேப் ரூட் ஸ்ரீபெரும்புத்தூர், சிங்கப்பெருமாள் கோவில், அதுக்கப்புறம் கம்பெனி இருக்கிற நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணாத பட்சத்துக்கு மொத்தம் 3 நம்பர் கொடுத்துருக்கோம். செகண்ட் அண்ட் தேர்டு நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.